Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். latha rajinikanth சிறைக்கு போகிறார். 7 வருடம் சிறையில் அடைக்கப்பட போகிறார். 10 கோடி ரூபாய் மோசடி, நம்பிக்கை துரோகம், பணம் கிடைத்தால் எதை வேண்டுமானாலும் பணம் கொடுத்த நபர்களுக்கு மோசடி, 420, இப்படி பல வழக்குகள் latha rajinikanth மீது சுற்றி சுற்றி வருகிறது. 194, 196, 199, 420, 463 இப்படியான வழக்குகள் latha rajinikanth மீது கீழே நீதிமன்றங்கள், செஷன்ஸ் மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இதுவரை வந்து வாதாடுகிற வழக்கறிஞர் ப. சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம். பல கோடி ரூபாய் ஏமாற்றப்பட்ட சாரதா சிட்பண்ட்ஸ் மேற்கு வங்காளத்தில், கணவர் நிதியமைச்சர், அப்பாவி மக்கள் பல ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்ட வழக்கில் பாதிக்கப்பட்ட மக்கள் ஐயோ முறையோ என்று கத்தி குளறுகிற பொழுது சாரதா சிட்பண்ட்ஸ் நிறுவனத்திற்கு, மக்களை ஏமாற்றிய நிறுவனத்திற்கு நளினி சிதம்பரம் வழக்கறிஞர். இதே போன்று இப்போ லதா ரஜினிகாந்துக்கு வழக்கறிஞர் நளினி சிதம்பரம். இந்த கோச்சடையான் படம் ரஜினியுடைய இளைய மகள் சௌந்தர்யா இயக்குகிறார். இந்த படத்தை தயாரிக்கிற நிறுவனம் இந்த மீடியா ஒன் குளோபல் என்டர்டைன்மெண்ட் என்கின்ற நிறுவனம். 33 கோடி ரூபாய் பட்ஜெட். ரஜினி கதாநாயகன், ரஜினி மகள் இயக்குனர், இப்படியாக ஒரு நிறுவனம் துவக்கப்பட்டு கோச்சடையான் படம் இயக்கப்படுகிறது. இயக்கப்பட்டு இந்த பணம் யாருடையது, யார் இந்த பணத்தை முதலீடு செய்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது லதா ரஜினிகாந்துக்கு 10 கோடி ரூபாய் பணத்தை அருட்பிரோ அட்வர்டைஸ்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் அட்பிரோ இந்த நிறுவனம் 10 கோடி ரூபாய் நிதியை கொடுக்கிறது. சிறிது சிறிதாக வங்கியிலே செலுத்துகிறது. இதற்காக ஒரு பத்திரத்தில், இந்திய அரசாங்கம் அச்சடித்த பத்திரத்தில் இவர்களுக்கு 33 கோடி ரூபாய் வரை கடன் கொடுங்கள், அதற்கு நான் பொறுப்பு என்று latha rajinikanth பத்திரம் பதிவு செய்து கொடுக்கிறார். இதையும் வாங்கி வைத்துக் கொள்ளுகிறது அந்த நிறுவனம். ஆனால் படம் தொடர்ந்து நடக்கிறது. படம் நடப்பதற்கு தேவையான பணம் கோடிகள் லட்சங்கள் கோடிகள் லட்சங்கள் என்று 10 கோடி ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்படுகிறது. இப்படி செலுத்தப்பட்ட பிறகு படம் விற்கப்படுகிறது. ஒரு பெங்களூர் நிறுவனத்திற்கு பல கோடிகளில் விற்கப்படுகிறது. விற்கப்பட்ட பிறகு 10 கோடி கொடுத்த அட்பிரோ அட்வர்டைசிங் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்திற்கு இன்று வரை பணம் கொடுக்கப்படவில்லை. காரணம், இந்த 10 கோடி ரூபாய் பணத்திற்கு 20% லாபம், 1.5% வட்டி. இப்படியாக போடப்பட்ட ஒப்பந்தத்தை latha rajinikanth முற்றுமுழுதாக திட்டமிட்டு ஏமாற்றுகிறார். இதுதான் வழக்கு. இந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, latha rajinikanth இந்த படம் எடுப்பதற்கு 10 கோடி ரூபாய் நிறுவனம், அந்த நிறுவனத்தில் கடன் பெற்றார், கடன் வாங்குவதற்கு ஆலோசனை சொன்னார், பொறுப்பேற்றுக் கொண்டார், ஜவாப்தாரியானார் என்று உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடிய பிறகு நீதிமன்றம் சொல்லுகிறது, சிறைக்கு போகிறீர்களா, 7 ஆண்டு காலம் சிறை, இல்லை என்றால் நீங்க வழக்கு ட்ரையலுக்கு வந்துவிடும், விவாதத்துக்கு வந்துவிடும். latha rajinikanth நான் பணத்தை கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்று வரை கீழே நீதிமன்றங்களை மதிக்கவில்லை, மாவட்ட நீதிமன்றங்களை மதிக்கவில்லை, உயர் நீதிமன்றம் சொன்னதையும் கேட்கவில்லை, உச்ச நீதிமன்றம் சொன்னதையும் கேட்கவில்லை. காரணம், ஒய்ஜி குடும்பம், ரஜினிகாந்த் என்ற ஒரு நபரினுடைய மனைவி, பல ஆயிரம் கோடி, பல ஆயிரம் கோடி லதா ரஜினிகாந்தை பொறுத்தவரை அந்த ஓட்டுநர் ரஜினியிடம் பேசிவிடக்கூடாது, ரஜினி ஓட்டுநரிடம் பேசிவிடக்கூடாது. இப்படி விரட்டப்பட்ட நிலையில்தான் ரஜினி வீட்டு வேலைக்காரர்கள். ஒரு முறை அந்த ஓட்டுநர், என்னுடைய மனைவி பெரிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், பெரிய நோய் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்ன பொழுது தட்டு தடமாறி சட்டை பாக்கெட், பேண்ட் பாக்கெட், டப்பா டவுசர் மேலே கீழே ஒரு 7000 ரூபாயை புரட்டி கொண்டு வந்து அந்த ஓட்டுநருக்கு கொடுத்திருக்கிறார். 7000 ரூபாய். எப்படி என்னுடைய கணவனிடம் 7000 வாங்கலாம்? வேலையை விட்டு விரட்டப்பட்டிருக்கிறார். கேளம்பாக்கம், இந்த கேளம்பாக்கம் பண்ணை வீட்டிலே ரயில்வே துறை ஸ்கிராப்புக்கு விற்கிற அந்த தண்டவாளங்களையும் ரயில் பெட்டிகளையும் கொண்டு வந்து அதை ஓட விட்டு மது குடிப்பது அவருக்கு விருப்பமான பழக்கம். இது பல வருடங்களுக்கு முன்பு பல பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறது. அதே போன்று 6 மாத காலம் அந்த கேளம்பாக்கம் பண்ணை வீட்டுக்கு யார் வேலைக்கு போனாலும் மனைவி மக்களை, குழந்தை குட்டிகளை 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் வெளியே அனுப்பப்படுவார். குடும்பத்தோடு தொலைபேசி தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆட்கள் ஒருத்தர் பக்கத்தில் இருப்பாங்க. பல ரகசியங்கள் வெளியே போய்விடும். ரஜினி பிரியப்பட்டவரோடு பண்ணை வீட்டுக்கு வருவார், பிரியமாக இருப்பார், பிரியமானவர்களோடு இருப்பார், பிரியமானதை செய்வார். யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்பதையெல்லாம் வெளி உலகத்துக்கு சொல்லிவிடக் கூடாது என்பதால் கொத்தடிமைகளைப் போல 6 மாத காலம் அவர்கள் அந்த கேளம்பாக்கம் பண்ணை வீடுகளிலே சமயக்காரன், தோட்டக்காரன், வேட்டு கார் டிரைவர், இப்படி இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் அங்குதான் அவர்கள் அடிமைகளைப் போல வைத்திருப்பார்கள். இதற்கு ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் அங்கே வேலைக்கு வரணும். இது எந்த நாட்டில் இருக்கிறது? இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் கடந்த காலங்களிலே. ஆனால் இப்பொழுது கோச்சடையான் படத்திற்காக வாங்கப்பட்ட 10 கோடியை இன்று வரை கொடுப்பதற்கே மனமில்லை. ராஜ் மகாலிங்கம் என்ற ஒரு நபர் லைக்கா நிறுவனத்தினுடைய மேனேஜர், லட்சங்களில் சம்பளம். அவரை அங்கிருந்து வேலையிலிருந்து வெளியேறி வா, என்னுடைய ரஜினிக்கு நீ மேனேஜராக இருந்து கட்சி ஆரம்பிக்கிற பொழுது தேவையான கோடிகளை பதவியை விற்று, பனியனை விற்று. திருப்பூரிலிருந்து ரஜினி ரசிகர் மன்றம் படம் ரிலீஸ் ஆகிற பொழுது ரஜினியுடைய படம் பொறித்த பனியன்களை கொண்டு கொடுத்தால் அதை பிளாக்கில் விற்பனை செய்கிறவர் தான் அந்த latha rajinikanth.
இந்த குடும்பம் இன்று கோச்சடையானுக்கு ஏமாற்றியதைப் போல, கோச்சடையான் படத்திற்கு ஏமாற்றப்பட்ட நிறுவனங்களைப் போல பல கதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். கொரோனா காலத்தில் ராகவேந்திரா திருமண மண்டபத்திற்கு வரியே கட்ட முடியாது, வருமானமே இல்லை. ரேஷன் கடையில் வரிசையாக நின்று அரிசி வாங்கி சாப்பிடுகிறோம் என்று லதாவும் ரஜினிகாந்தும் நீதிமன்றத்திலே சொன்னது ஆவணங்களாக இருக்கிறது. நீதிமன்றம் அவர்களை பல லட்சக்கணக்கான திருமண மண்டபங்கள் இந்த இந்தியாவில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஆந்திராவில் இருக்கிறது. யாரும் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. வருமானம் இல்லை, திருமண மண்டபம் பூட்ட போகிறோம் என்று யாரும் வரவில்லை. பல கோடிகளை வைத்திருக்கிறீர்கள், பல ஆயிரம் கோடிகளை வைத்திருக்கிறீர்கள், கோடிகளிலே சம்பளம். நீங்கள் திருமண மண்டபத்திற்கு வரி கட்ட முடியாது, வரி மக்களுக்கானது, கட்ட முடியாது என்று நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறீர்கள், மரியாதையாக ஓடி போய் விடுங்கள் என்று நீதிமன்றம் விரட்டிய பிறகு பின்னங்கால் பிடரியில் பட ஓடி வந்த குடும்பம் தான் ரஜினி குடும்பம். ஆசிரமம், இந்த பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடம் அரசு நிலத்தை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான வரி கட்டுவதே இல்லை. இந்த ஆசிரமம் பள்ளி கூடம் தான் இன்னைக்கு அங்கே எல்கேஜி அட்மிஷனுக்கு 1 லட்சம் ரூபா. காரணம், இந்த வட இந்திய மார்வாடி பசங்க பணம் படைத்த திமிர் படைத்த கூட்டம் எல்கேஜி அட்மிஷனுக்கு ரஜினி ஸ்கூல்ல 1 லட்சம் ரூபாய், அங்கு வரி கட்டுவதில்லை. காரணம், ரஜினி என்ற ஒரு பெரிய பிம்பம், இதனால் யாரையும் மதிப்பதில்லை. ராகவேந்திரா திருமண மண்டபம் ஒருவருக்கு சொந்தமானது, போலியாக ஒருவர் பாதி விலைக்கு விட்டுவிட்டார். இது வழக்கு வந்து யார் நிலத்துக்கு சொந்தக்காரனோ அவனுக்கு சென்றடைய போகுது. ஆற்காடு வீராசாமி கருணாநிதி தலையீட்டில் அவரிடமிருந்து அது மீட்கப்பட்டது. இல்லை என்றால் உண்மையான உரிமையாளரிடம் திருமண மண்டபம் சென்றிருக்கும். ஆனால் இதை நான் அறக்கட்டளைக்கு எழுதி வைக்கிறேன் என்று சொன்னார் ரஜினி ஒரு காலத்தில். அறக்கட்டளை யார் இருக்கிறா? அவருடைய குடும்பம் தான் இருக்கு. இதெல்லாம் ஏமாற்று நாடகம், வேஷம். இப்போ கோச்சடையான் படத்திற்காக பெறப்பட்ட 10 கோடி ரூபாய் பணம் 1.5 வட்டி, அதில் வந்த லாபம், இதையெல்லாம் ஏமாற்றப்பட்ட பொழுது இப்பொழுது நீதிமன்றம் படிக்கட்டுகளை தட்டி உச்ச நீதிமன்றம் அவர்களை கண்டித்திருக்கிறது.
எந்த நேரத்திலும் நீ சிறைக்கு செல்ல வேண்டி இருக்கும் என்று. ஆனால் திமுக அரசு அவரை பக்கமே போகாது. ரஜினியுடைய மனைவியை போய் கைது செய்வதா? 10 கோடி இல்லை, எத்தனை கோடி ஏமாற்றி இருந்தாலும் காவல்துறை அந்த பக்கமே திரும்பி பார்க்காது. காவல்துறை திமுக காவல்துறையாக இருக்கட்டும், அண்ணா திமுக வந்தால் பாஜக உள்ளே வந்துவிடும். இவர்களால் ரஜினி மனைவி latha rajinikanth 10 கோடி ரூபாய் 10 ஆண்டு காலம், இதையெல்லாம் எந்த காலத்திலும் ரஜினியுடைய மனைவி latha rajinikanth காவல்துறையோ நீதிமன்றங்களோ சட்டங்களோ எந்த ஜனநாயக அமைப்புகளோ அவர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. காரணம், இது போன்ற பார்ப்பன பெண்கள் தலித்தான ரஜினியை அம்பேத்கருடைய படையில முன்னணி தலைவராக இருந்த ரஜினியினுடைய தாய் மாமன் தான் முன்னணியில் இருந்தார் என்று காலா படம் எடுக்கிற பொழுது பம்பாயிலே அந்த படத்தை அந்த பகுதி மகார் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் காட்டிய பொழுது நீண்ட நேரம் பார்த்துவிட்டு என்னுடைய தாய் மாமன் தான் என்று ஒத்துக்கொண்டார். ஆக தலித்துகளாக இருந்தாலும் சரி, நீக்ரோ யாராக இருந்தாலும் சரி, இந்த பார்ப்பன பெண்கள் அபகரித்துக் கொள்ளுவார்கள். உதாரணத்திற்கு பல பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக இந்த கோச்சடையான் பட விவகாரத்தில் latha rajinikanth 7 ஆண்டு சிறைக்கு போவாரா அல்லது 10 கோடி ரூபாய் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.